தினமும் தெருவு விளையும் ஒன்று அரசர்கள் அதிகாரம் பதிமூன்று எரப்பவாம் தூபம் காட்ட பீடத்தருகில் நிற்கையில் இதோ இறையடியார் ஒருவர் ஆண்டவரின் சொற்படி யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்தார் ஆண்டவரின் வாக்கிற்கு இணங்க அவர் அப்பீடத்திற்கு எதிராக குரல் எழுப்பி பழிபீடமே பழிபீடமே இதோ தாவிதின் குடும்பத்தில் யோசியா என்ற பெயருள்ள ஒரு மகன் பிறப்பான் அவன் உன்மீது தூபத்தை எரிக்கும் தொழுகை மேடுகளின் குருக்களை உன்மீதே பழியிடுவான் மனிதரின் எலும்புகளை உன்மீது சுட்டரிப்பான் என்கிறார் ஆண்டவர் என்றார் பேசியுள்ளவர் ஆண்டவரே என்பதற்கு இதுவே அடையாளம் இதோ பீடம் இடிந்து விழும் அதன் மீதுள்ள சாம்பல் கீழே கொட்டப்படும் என்று கூறி ஒரு அடையாளத்தையும் அதே நாளில் தந்தார் பெத்தேலில் இருந்த அப்பளிப்பீடத்துக்கு எதிராக இறையடியார் கூறின சொற்களை அரசன் எரோபவாம் கேட்டவுடன் இருந்து தன் கையை நீட்டி அவனை பிடியுங்கள் என்றான் நீட்டிய கை விரைத்து நின்றுவிட்டது அதை அவனால் மடக்க முடியவில்லை ஆண்டவரின் வாக்கிற்கு இணங்க இறையடியார் கொடுத்திருந்த அடையாளத்திற்கேற்ப பளிப்பீடம் இடிந்து விழுந்தது அதன் மேலிருந்த சாம்பலும் கீழே கொட்டியது அப்போது அரசன் இறையடியாரை நோக்கி எனக்காக நீர் உம் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி இறைஞ்சி மன்றாடும் என் கை முன்போல் ஆகிவிடும் என்றான் அவ்வாறே இறையடியார் ஆண்டவரை நோக்கி மன்றாட அரசனது கை முன்போல் ஆயிற்று அப்பொழுது அரசன் இறையடியாரிடம் நீர் என்னோடு என் வீட்டுக்கு வந்து உண்டு இலைப்பாரும் உமக்கு அன்பளிப்பு வழங்குவேன் என்றான் ஆனால் இறையடியார் அரசனிடம் நீர் எனக்கு உம் வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடு வரமாட்டேன் இவ்விடத்தில் உண்ண மாட்டேன் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன் ஏனென்றால் உணவு கூடாது தண்ணீர் குடிக்க கூடாது போன வழியாய் திரும்பி வரக்கூடாது என்று ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொன்னார் அவ்வாறே அவர் பெத்தேலுக்கு தாம் வந்த வழியாக செல்லாமல் வேறு வழியாக திரும்பி போனார் பெத்தேலின் முதியே இறைவாக்கினர் வயது முதிர்ந்த இறைவாக்கினர் ஒருவர் பெத்தேலில் வாழ்ந்து வந்தார் அவருடைய மைந்தர்கள் தங்கள் தந்தையிடம் வந்து இறையடியார் அன்று பெத்தேலில் செய்தவை அனைத்தையும் அரசனுக்கு கூறியவற்றையும் அறிவித்தார்கள் அவர்களின் தந்தை அவர்களை நோக்கி அவர் எவ்வொழியாக சென்றார் என்று வினவினார் அதற்கு அவர்கள் யூதாவில் இருந்து வந்த அந்த இறையடியார் சென்ற வழியை சுட்டி காட்டினார்கள் அவர் தம் மைந்தர்களிடம் கழுதைக்கு சேனம் பூட்டுங்கள் என்றார் அவர்களும் கழுதைக்கு சேனம் பூட்டி கொண்டு வர அவர் அதன் மேல் ஏறி அந்த இறையடியாரை பின்தொடர்ந்து சென்று அவர் ஒரு கருவாளி மரத்தடியில் அமர்ந்திருப்பதைக் கண்டு யூதாவிலிருந்து வந்த இறையடியார் நீர்தாமோ என்று அவரை கேட்டார் அதற்கு அவர் நான் தான் என்றார் முதியவர் அவரை நோக்கி என்னோடு என் வீட்டிற்கு வந்து உணவருந்தும் என்று கேட்டுக்கொண்டார் அதற்கு அவர் நான் திரும்பி உம்மோடு வர இயலாது இந்த இடத்தில் உம்மோடு உணவருந்த மாட்டேன் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன் ஏனென்றால் அங்கே நீ உணவருந்த கூடாது தண்ணீர் குடிக்க கூடாது போன வழியாய் திரும்பி வரக்கூடாது என்று ஆண்டவர் எனக்கு கூறியிருக்கிறார் என்றார் அதற்கு முதியவர் உம்மை போல் நானும் இறைவாக்கினர்தான் உணவருந்தி தண்ணீர் குடிக்க நீ அவனை உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போ என்று ஆண்டவர் ஒரு வானதுதர் வழியாக எனக்கு சொன்னார் என்றார் ஆனால் அவர் சொன்னதோ பொய் ஆயினும் இறையடியார் அதை நம்பி அவரோடு திரும்பிச் சென்று அவரது வீட்டில் உணவருந்தி தண்ணீர் குடித்தார் அவர்கள் பந்தியில் அமர்ந்திருந்த போது அவரை அழைத்து கொண்டு வந்த இறைவாக்கினருக்கு ஆண்டவரின் வாக்கு உரைக்கப்பட்டது அவர் யூதாவிலிருந்து வந்த இறையடியாரை நோக்கி உரத்த குரலில் ஆண்டவர் கூறுவது இதுவே ஆண்டவரின் சொல்லை நீ மீறினாய் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு இட்ட கட்டளையின்படி நீ நடக்கவில்லை நீ உணவருந்தவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் உனக்கு கட்டளையிட்டிருக்க நீர் அவர் விளக்கின இடத்திற்கு திரும்பி வந்து உணவருந்தி தண்ணீர் குடித்ததால் உனது சடலம் உன் மூதாதையரின் கல்லறையில் வைக்கப்பட மாட்டாது என்று கோரினார் அழைத்து வரப்பட்ட இறைவாக்கினர் உண்டு குடித்த பிறகு முதியவர் அவருக்காக கழுதைக்கு சேனம் பூட்டிக் கொடுத்தார் அவர் திரும்பி போகையில் ஒரு சிங்கம் வழியில் அவரை கண்டு அடித்து கொன்றது அவரது சடலம் வழியில் கிடந்தது அதன் அருகில் கழுதை நின்று கொண்டிருந்தது சிங்கமும் அச்சடலத்தின் அருகே நின்று கொண்டிருந்தது அவ்வழியே சென்ற ஆட்கள் வழியில் கிடந்த சடலத்தையும் அதன் அருகில் நின்று கொண்டிருந்த சிங்கத்தையும் கண்டனர் அவர்கள் முதிய இறைவாக்கினர் குடியிருந்த நகருக்கு வந்து அதை தெரிவித்தார்கள் தம் வழியை சென்ற இறைவா இறையடியாரை திரும்பி வரச் செய்த இறைவாக்கினர் அதை கேட்டபோது இந்த இறையடியார் ஆண்டவரின் சொல்லை மீறியவர் எனவே ஆண்டவர் அவருக்கு சொல்லியிருந்தபடியே அவரை சிங்கத்துக்கு இரையாக்கினார் அது அவரை பீறி கொன்றுவிட்டது என்றார் பின்னர் தம் மைந்தரை நோக்கி எனக்காக கழுதைக்கு சேனம் போட்டுங்கள் என்றார் அவர்களும் சேனம் போட்டினார்கள் அவர் புறப்பட்டு சென்று வழியில் அந்த இறையடியாரின் சடலம் கிடப்பதையும் அதன் அருகில் கழுதையும் சிங்கமும் நிற்பதையும் கண்டார் அந்த சிங்கமோ சடலத்தை தின்னவும் இல்லை கழுதையை கழுதையை பீறி போடவும் இல்லை அப்பொழுது அந்த முதிய இறைவாக்கினர் இறையடியாரின் சடலத்தை எடுத்து கழுதையின் மேல் ஏற்றி துக்கம் கொண்டாடவும் அதை அடக்கம் செய்யவும் தம் ஊருக்கு கொண்டு வந்தார் அவர் அவரது சடலத்தை தம் கல்லறையில் அடக்கம் செய்தார் பிறகு அவர்கள் ஐயோ என் சகோதரனே என்று அவருக்காக புலம்பி துக்கம் கொண்டாடினார்கள் அவர் அவரை அடக்கம் செய்த பின் தம் மைந்தரை நோக்கி நான் இறந்த பின் இறையடியாராகிய இவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையிலேயே என்னையும் அடக்கம் செய்யுங்கள் அவர் எலும்புகள் அருகே என் எலும்புகளையும் வையுங்கள் பெத்தேலில் இருக்கும் பழிப்பீடத்தையும் சமாரியாவின் நகர்களில் இருக்கும் எல்லா தொழுகைமேட்டு கோவில்களையும் பற்றியும் அவர் கூறிய ஆண்டவரின் வாக்கு திண்ணமாக நிறைவேறும் என்றார் ரோபவாமின் மாபெரும் பாவம் இவற்றின் பின்னும் எரோபவாம் தன் தீய வழியை விட்டு விலகாமல் சாதாரண மக்களை தொழுகை மேட்டு குருக்களாக அமர்த்தினான் யார் விரும்பினார்களோ அவர்களை அவன் திருநிலைப்படுத்த அவர்கள் தொழுகை மேட்டு குருக்கள் ஆன ஆயினர் இச்செயல் எரோபமாவின் வீடு பாவத்திற்கு உள்ளாவதற்கும் மண்ணிலிருந்து அழிந்தொழிந்து அழிந்தொழிந்து போவதற்கும் காரணமாயிற்று ஆமீன் இன்று இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்